இந்த பூபதியை பற்றி சொல்கிறேன்னு என்னை அப்படியே முறைக்கிறாரு அங்கேருந்து. உண்மையிலே பட்டை கிளப்பியிருக்காரு. இந்த படத்துக்கு அப்புறம் அவர் வேறு இடத்துக்கு போவார். சூப்பராக பண்ணியிருக்காரு. அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.
Sir, அந்த பாடல் சர்ச்சைக்கு பதில் சொல்லி போயிருங்க sir.
கேட்ட கேள்விக்கே சொல்லியா சார் பதில்? Sir, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போங்க sir.
Sir director sir, sir director sir, sir அந்த
sir
Thank you. Thank you so much.
பாடல் யார் எழுதுனாங்க அதுக்கு பதில் சொல்லுங்க சார்.
Sir இருங்க இருங்க சார் இருங்க.
சார் அதுக்கு பதில் சொல்லுங்க.
6 சாங் சார்.
அப்ப இந்த நம்ம பிரஸ் மீட்டை முடிக்கலாம் சார்.
படத்துல 6 சாங் ஒருத்தர் எழுதியிருக்கார்
அவர் தான் திருடுனு
படத்துல யார்
சார்.
ஒத்துக்கிறாருல.
பாடல் எழுதுனாங்க அது எனக்கு தெளிவுபடுத்துங்க சார்.
ஏங்க ஏங்க கோலங்கி, அவர் தான் திருடுனு ஒத்துக்கிறாரா? மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி, அவ்வளவுதான்.
பதில் சொல்லுங்க சார்.
இது லிட்டரலா
சார், படத்துல பேர் போடுங்க சார்.
படமா சார், அறிவை திருடுறது தப்பு சார்.
இல்ல, லிட்டரலா திருடுனது தான் இது.
அது அலோவ் பண்ண முடியாது சார். அது ரொம்ப தப்பு சார்.
இது வந்து ஒரு பேட் எக்ஸாம்பிள், சினிமா துறைக்கு இது ஒரு பேட் எக்ஸாம்பிள்.
அது
எவ்வளவு பிளாகரிசம் இருக்கு. அந்த பிளாகரிசம்ல உங்களை போல ஒரு எஸ்டாப்ளிஷ் டைரக்டர் பண்றது ரொம்ப கீழ்த்தனமான ஒரு வேலை சார் இது.
ஏதாவது எஸ் ஆர் நோ சொல்லுங்க சார். பதில் சொல்லுங்க சார். அது
எல்லாருக்கும் தெரியும் ஜெகன் தான் அதுல வேலை பார்த்தாருன்னு.
நீங்க எல்லாம் அதுல நடிச்சவங்க எல்லாமே should feel ashamed.
our 6 song
Sir நீங்களே பதில் சொல்லிருக்கீங்க. ஆனந்த விகடன்ல உங்க இன்டர்வியூ இருக்கு.
எவ்வளவு பொய் சார், உங்க காசு திருடுன
ஆனந்த விகடன்ல பேட்டியே கொடுத்திருக்காரு சார்.
உங்க பேட்டி கொடுத்திருக்காரு அவர்.
மாதிரி இது
ஜெகன் தான் எழுதியிருக்கார் சாங்.
சார் அவர் சொல்லியிருக்காரு சார், நாங்க சொல்லல, அவர் சொல்லியிருக்காரு
படத்துல பேரும் போடல
சார். இது ரொம்ப தப்பு சார்.
சார். வந்து நீங்க வந்து பேசிட்டு போங்க.
இவரெல்லாம் ராங் எக்ஸாம்பிள். வாக் அவுட் பண்ணுங்க நீங்க.
எதுக்கு ஓடுறீங்க? எதுக்கு
அசிங்கப்பட்டீங்கன்னா
சார். சார் நீங்க
ஓடுறீங்க?
ஓடுங்க.
பதில் சொல்லாம கடந்து போனீங்கன்னா தப்பு பண்ணது உறுதி ஆயிடுது சார். அது
உறுதிதான், அது பொய் தான். அது
ஓடுறாரு பாருங்க
ஒரு கிரியேட்டரோட பாவத்தை சம்பாதிச்சுக்கிறீங்க.
சார் பதில் சொன்னது அவர் தான் சொல்லியிருக்காரு. ஆனந்த விகடன்ல அவர் வந்து interview கொடுத்திருக்காரு.
Sir, 1 minute.
As a director ஒத்துக்கிட்டு பாட்டு
Accept
No, no, no.
எழுதுனது யாருன்ட்டு. அப்ப அதுக்கு பதில் சொல்லணும் இல்லையா? டைரக்டர் அவர் தானே சார்.
அவர் சொல்லணுங்க.
மியூசிக் டைரக்டர் பதில் சொல்லுங்க சார். இதுக்கு அவர் சொல்லல சார்.
பாடலாசிரியர் பேர்ல டைரக்டர் போடுங்க சார்.
மியூசிக் டைரக்டர் பதில் சொல்லுங்க சார்.
இசை கலைஞர் வசனம் ஜெகன் போடுங்க
மியூசிக் டைரக்டர் பதில் சொல்லுங்க. இதுக்கு யார் யார் பண்ணாங்க, பாடல் யார் எழுதுனாங்க பதில் சொல்லுங்க. பாடல் யார் எழுதுனாங்க பதில் சொல்லுங்க சார்.
சார். Music director
please தயவு செய்து. ஏன்னா ஏன் நாங்க ஏன் கொந்தளிக்கிறோம்னா அவர் ஜேர்னலிஸ்ட், ஒரு பத்திரிகைக்காரன், எங்களுக்கு என்ன மரியாதை இருக்கு
இல்ல இல்ல சார், ஒரு சின்ன சர்ச்சை இல்ல இல்ல. அவங்க பண்ண ஒரு சின்ன தப்புனால இந்த படத்துக்கு அவ்வளவு செலவு பண்றது, ப்ரொடியூசர் செலவு பண்ண, ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் டிஸ்ட்ரிபியூட் பண்றாரு.
சார்? நான் ஆரம்பத்திலே கேட்டேன், டைரக்டர் பேசும்போது பதில் சொல்லுவாருன்னு சொன்னாங்களா இல்லையா?
இவங்க பண்ற ஒரு சின்ன தப்புனால இந்த படத்துக்கு அவ்வளவு பாதிப்பு தெரியுமா?
இப்போ டைரக்டர் பதில் சொல்லணுமா இல்லையா? எதுக்கு அவரை வெளில அனுப்புறீங்க?
சார்? அவர் ஆனந்த விகடன்ல அவர் சொல்லியிருக்காரு, அவரே பதில் சொல்லியிருக்காரு, அவரே பேட்டி கொடுத்திருக்காரு.
எவ்வளவு ஆர்டிஸ்ட் இருக்காங்க, அவங்க பேர்ல அவங்களுக்கு தான் பாதிப்பு
யார் பேர் சொல்லியிருக்காரு சொல்லுங்க.
இல்ல, பாட்டு எழுதுனவரு இங்க தான் நிக்கிறாரு.
ஜெகன் தான் சொல்லியிருக்காரு, டைரக்டர் தான் சொல்லியிருக்காரு யார் எழுதுனதுன்னு
பாருங்க, இப்போ ஜெகனும் சக்தி சாரும் சேர்ந்ததை படத்தை பண்ணாங்க.
சார். அது அவர்
அது
சார். அது சொல்லலாம் சார்.
சொல்லவே இல்லையே சார்.
நீங்க
அவர் ஏன் போனாரு?
இல்லை
வாக் அவுட் ஏன் பண்ணாரு?
அக்செப்ட் பண்ணல சார்.
ஏன் வெளியே போனாரு
நீங்க அக்செப்ட் பண்ணல சார். அதை அவர் அக்செப்ட் பண்ணல. அவருக்கு அது
இல்லை, இப்போ அதுக்கு பிறகு ஜெகன் வந்து பாருங்க, ரெண்டும் பேசி முடிச்சப்போ சக்தி சார் தான் முடிச்சாச்சு. இப்போ ஜெகனும் வரல. நீங்க அதனால பாருங்க,
இல்ல இல்ல சார், சார் ஒரு கிரியேட்டருக்கு ரெக்கக்னிஷன் தான் சார் பணம் பெருசு இல்லை சார்.
சார்? வரல, வந்தால் வரல, அது இல்ல சார். அவர் ஏன் பதில் சொல்லாம வெளியே போனாரு? ஏன் வாக் அவுட் பண்ணாரு?
ரெக்கக்னிஷன் தான் பெருசு சார்.
இல்லை, அதான் ஜெகன் வந்து அக்செப்ட் அந்த பிரச்சனை முடிஞ்சிட்டு, இது முடிஞ்ச பிறகு அந்த
எப்படி முடியும்? எப்படி முடியும்? எப்படி முடியும் சார்?
இப்போ பாருங்க ஜெகன் இப்போ இல்லை, இப்போ ஜெகன் வந்து பாருங்க இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கவும் இல்லை. நீங்க அதனால பாருங்க, அதனால இந்த படத்துக்கு பிரச்சனை பண்ணாதீங்க.
சார் சார் இப்ப இயக்குனர் சொன்னது ஆனந்த விகடன்ல இந்த பாடல்களை எழுதுனது ஜெகன் சொல்லி நாங்க யாரும் சொல்லல, அந்த இயக்குனர் தான் சொன்னாரு.
சார் ஒரு ரெக்கக்னிஷன் தான் சார்.
இயக்குனர் ஒத்துக்க சொல்லுங்க.
சரி, நாங்கள் அடுத்த நாள் ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறோம் தனியாக, இதுக்கு மட்டும் நீங்கள் அதில் பதில் சொல்கிறோம்.
இல்ல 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 சார், இல்ல இல்ல சார், சரியா வராது.
படத்துல பேர் போடுங்க சார்.
தப்பா வருது சார், வெளியே வராரு
பணம் வேணும் சார், ரெக்கக்னிஷன் கொடுக்கணும்ல சார். எவ்வளவு கஷ்டப்படுறான் சார் ஒரு பெரிய தயாரிப்பாளர்.
சார். அறிவை திருடுறது தப்பா தப்பு இல்லையா சார்? காசு திருடினா கூட மன்னிச்சு விட்டுடலாம். அறிவை திருடுறது தப்பு சார்.
இப்போ பாருங்க, இங்க ஜெகனும் இல்லை, டைரக்டரும் இல்லை. நீங்க பாருங்க.
ஜெகனை நாங்க ப்ரொடியூஸ் பண்றோம். இப்ப இங்க தான் இருக்கு, வரலீங்களா?
ஜெகனை கூப்பிடுங்க.
அந்த வெளில நிக்கிறோம்
பேர் போடாம ரிவ்யூ எழுதுங்க
சார். ஒரு ஜேர்னலிஸ்டோட அறிவை திருடுறது எவ்வளவு தப்பு சார். அது அதை அலோவ் பண்ண முடியாது சார்.
சார். உங்களுக்குள்ள ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட இருக்கும் சார்.
அதை அதுக்கு இங்க ஒரு கிளாரிட்டி கண்டிப்பா வெளியில தெரியணும்.
ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட இருக்கும். அதை வந்து ஒரு முட்டு கொடுக்கணும் தவிர.
பணம் போட்டிருக்கீங்க சார், பல கோடி ரூபாய் பணம் போட்டிருக்கீங்க.
Okay sir, 5 minutes, 5 minutes, 5 minutes.
ஏன் இங்க தேவையா? முடிவு பண்ணுங்க.
ஒரு படைப்பாளிக்கான அங்கீகாரம் தான் இப்ப. அந்த படைப்பாளி வந்து ஒரு பத்திரிகையாளர்.
இல்லை சார், we respect. கண்டிப்பாக உங்கள் எல்லாருமே நாங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணுறோம். ஒரு 5 minutes, 5 minutes.
அவர் டைரக்டர் பதில் சொல்ல சொல்லுங்க. அப்புறம் என்னென்ன மரியாதை இது? அப்ப எந்த ஜேர்னலிஸ்டுக்கும் மரியாதை கொடுக்க மாட்டாங்க அவரு.
இல்ல இல்ல சார்,
அவருக்கு மரியாதை நாங்க தரோம். அவர் அப்ப அவர் பல கோடி ரூபாய் போட்டுருக்காரு. டைரக்டர் வெளியே போனாரு?
இருந்து தான் இவங்க பண்ற ஒரே ஒரு தப்பு வந்து உங்களை எல்லாருமே பாதிக்குது
அவர் ஏன் மரியாதை கொடுக்காம போறாரு? அவருக்கு என்ன மரியாதை தராரு சார்?
மற்ற யாருக்குமே இல்லைண்ணே, எல்லாருக்குமே மரியாதை உண்டு.
சார் இத்தனை கோடி போட்டுருக்காரு ப்ரொடியூசர், அவருக்கு மரியாதை கொடுத்து போனாரு. அவரு நிக்கணும் இல்லையா? அவரு டைரக்டர் அவர் நிக்கணும் சார்.
சார். பாவம் சார், ப்ரொடியூசர் பாவம் சார்.
டைரக்டர் தானே பேச்சு இப்ப.
டிஸ்ட்ரிபியூட்டர் பண்ற
Jagan,
இப்ப நாங்க தயாரிப்பாளரையோ வேற யாரையும் எதுவும் சொல்லல.
இவர் பண்ற ஒரே ஒரு தப்பு.
Jagan எங்கே இருந்தாலும் கொஞ்சம் வாங்க மேடைக்கு ப்ளீஸ்.
ப்ரொடியூசரை மேல அவர் இருக்கும்போது டைரக்டர் வர சொல்லுங்க சார். ஏன் வெளியே போறாரு அவரு?
ஜெகன் சார்.
அப்ப தப்பு இருக்குன்னு அர்த்தம்.
இல்ல இல்ல, ஆரம்பமே மாஸ்டர் ஃபங்க்ஷனு.
ஜெகன் ப்ளீஸ், எங்கே இருந்தாலும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லைன்னா ஆரம்பத்திலே அவர்கிட்ட பதில் கேட்டிருப்போம். ஜெகன் வந்துட்டாப்ல, கேளுங்க.
ஜெகன் ப்ளீஸ் ஸ்டேஜுக்கு வாங்க.
இல்ல இல்ல, அதை பேச பேச பேச.
அனைவருக்கும் வணக்கம். டிரான்ஸ் இந்தியா நிறுவனத்தில் வந்து 2014ஆம் வருஷம் நான் ஒரு ஆஃபீஸ் பாயாக சேர்ந்தேன். ஒரு ஆஃபீஸ் பாயை எனக்கு இபி ஆக்குனாருங்க முதலாளி. எங்கேயாவது நடக்குமா இது? நான் வந்து பெருசாக படிக்கலை, பெரிய அழகு கிடையாது. இந்த கம்பெனியில் வந்து என்னை சேர்க்கறதுக்கு நிறையா பேர் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. முதல்ல இந்த கம்பெனியில் எப்படிப்பா உன்னை சேர்ப்பாங்கன்ட்டு. எங்கள் ப்ரொடியூசர் வந்து ரொம்ப கீழே உள்ள இடத்துலேருந்து மேலே வந்தவருங்கிறனால என்னை முதல்ல பார்த்தாரு. ஒரு மனிதனை பார்த்தோன்னே எனக்கு ஒரு, நான் ரொம்ப நெகட்டிவாக இருந்தேன். நமக்கு ஒன்றுமே கொஞ்சம் எழுதுவேன், இலக்கியம் படிப்பேன், அது எல்லாத்துக்கும் தெரியும், உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, நீ ஒன்றும் ஒரு பார்க்க ஒரு இதாக இல்லையப்பா, அவ்வளோ பெரிய கம்பெனியில் வேலை செய்யணும். சார் என்ன நேரில் பார்த்துட்டு என்ன சொன்னாங்க, நான் பேச முடியல சாரி, ரொம்ப பேச முடியல, கவலையாக இருக்குது. இப்படி ஒரு இந்த மேடையில் நான் இப்படி வந்து நிற்க வேண்டி இருக்குன்னு நான் சத்தியமாக நினைக்கவே இல்லை. அப்போ சார் என்ன சொன்னாங்க தெரியுமா, ஃபஸ்ட்டு, ஏய் நீ ஆள் நல்லா ஹைட்டாக இருக்கியப்பா, இது எவ்வளோ பெரிய பாசிட்டிவான விஷயம் தெரியுமா, ஹைட்டாக இருக்கிறது ஒரு பர்சனாலிட்டி, நீ அதை போல நினச்சிக்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டே ஊக்குவிச்சு, நான் ஆஃபீஸ் பாயாக இருக்கும்போது எந்த சேரை தொடச்சனோ அதே சேரில் சார் என்னை உட்கார வச்சாங்க. அதனால் என்னைக்குமே நான் அவங்களுக்கு என்னைக்குமே விசுவாசமாக இருப்பேன். அது வந்து இப்போ என் ஒய்ஃபு, எனக்கு 3 குழந்தைங்க இருக்குது. என் ஒய்ஃபு என் 3 குழந்தைங்க வேணுமா, ராஜேந்திர ராஜன் சார் வேணுமானா நான் அவர் தான் வேணும்னு சொல்லுவேன். ஏன்னா எனக்கு இந்த வாழ்க்கையே கொடுத்தது அவர். எனக்கு கல்யாணம் நடந்ததுலேருந்து எனக்கு எல்லாமே அவர் தான். இதுக்கு மேலே கிடைக்க போகிறது அவர் தான். அதனால் அவரை கஷ்டப்படுத்துகிற மாதிரி எதையுமே செய்யக்கூடாதுங்கிறதுல நான் தெளிவாக இருந்தேன். ஆனால் அதே நேரத்தில் ஒரு உண்மையை சொல்லணும். அது அது வந்து உண்மையை வந்து ரொம்ப நாள் மறைக்க முடியாது, மறைக்க முடியும், அழிக்க முடியாது இல்லையா? நம்ம அதை சொல்லணும். என்ன நடந்துச்சுங்கிறத சொல்லிடுறேன், யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். இதில் சம்மந்தப்பட்ட, ஏன்னா இங்கே நடந்த உண்மை எல்லாத்துக்கும் தெரியும். அதனால ஆனால் சில நேரத்தில் சில பேர்களால் வெளிப்படுத்த முடியாது. அது பூபதி மாஸ்டராக இருந்தாலும் எடிட்டராக இருந்தாலும் எல்லாத்துக்கும் தெரியும், அதை வெளிப்படுத்த முடியாது. நான் என்ன நடந்ததுங்கிறத சொல்லிடுறேன். இந்த படத்துக்கு முதல்ல மியூசிக் டைரக்டர் சாம்சியஸ். அவருக்கு இயக்குனருக்கும் கொஞ்சம் செட் ஆகலைங்கனால அவர் விலகிட்டார் படத்துலேருந்து. அப்புறம் வந்து பாட்டு வந்து போலீஸ்காரனை கட்டிக்கிட்டு அங்கே பாட்டு எப்படி உருவாச்சுங்கிறதையும் நான் உண்மையை சொல்லிடுறேன். சிகப்பு சூரியன் ஒரு படம், சில்க் சுமிதா வந்து கண்ட கண்டா மாப்பிள்ளைன்னு ஒரு பாட்டு வரும். அதில் வந்து போலீஸ்காரனை கட்டினா அடிப்பான், டாக்டரை கட்டினா அப்படின்ற மாதிரி ஒரு லிரிக்ஸ் வரும். அப்போ வந்து நாங்கள் வந்து மலையாளத்தில் ஒரு பாட்டு வந்து பெரிய ஹிட்டான ஒரு பாட்டு இருந்துச்சு. அந்த பாட்டோட டியூன் எடுத்து மியூசிக் டைரக்டருக்கு அனுப்பணும். அப்போ நானும் இருந்தோம், டேரக்டர் இருந்தார், கோ டைரக்டர் காமராஜ்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் இதோடைய மூலகர்த்தா. இந்த பாட்டுக்கு ஐடியா சொன்னது அவர் தான். இப்படி ஒன்று பண்ணலாம். உடனே மியூசிக் டைரக்டர் வந்து அந்த டியூனை உள்வாங்கி, ஆனால் அது காப்பி அடிக்கலை, அதை விட பெஸ்ட்டாக ஒன்று கொடுத்தாரு. கொடுத்த உடனே அதுக்கு வந்து டியூனுக்கு வார்த்தை எழுதணும். எழுதும்போது டேரக்டர் உட்காந்துரு, நான் உட்காந்துருந்தேன். டியூனை கேட்டு கேட்டு, ஏன்னா தத்தகாரம்னா என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது, டேரக்டருக்கே தெரியாது, எனக்கு தெரியும் தத்தகாரம்னா என்னட்டு. அந்த தத்தகாரத்துக்கு நான் வார்த்தைகள் எழுதினேன். சில இன்புட்ஸ் அவர் கொடுத்தாரு. பாட்டு எழுதி முடிச்சு, நான் எப்போதுமே இது வரைக்கும் என்கிட்ட இருக்கு எல்லா பாட்டையும் நான் எழுதி இயக்குனருக்கு தான் அனுப்புவேன். மியூசிக் டேரக்டருக்கு நேரடி அனுப்ப மாட்டேன், இயக்குனர் வழியாக தான் போகும். அப்படி உருவாச்சு. அப்படி அந்த பாட்டு வந்து வந்துட்டு இருக்க நேரத்தில் ஒரு இடையில என்ன ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா, டைரக்டருக்கு எனக்கும் நான் ப்ரொடக்ஷனில் இபி இப்போ எது எங்கள் சார் வந்து ரொம்ப எல்லாத்துலேயுமே கணக்காக இருக்கணும்பாங்க. அதாவது படத்துக்குள்ளே எவ்வளோ நாள் செலவு பண்ணி வேஸ்ட்டாக செலவு பண்ணக்கூடாது, கவனமாக இருப்பாங்க. அப்போ சில விஷயங்கள் வந்து ப்ரொடக்ஷனில் கொஞ்சம் எக்ஸஸ் ஆகுது. ஒரு 8 கோடி ரூபாயில துவங்கப்பட்ட படம் 15 கோடிக்கு மேலே ஆகுது. இப்படி ஆகும்போது அங்கே என்னென்ன பிரச்சனை இருக்குங்க நான் சாருக்கு கன்வே பண்ணேன். அதில் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு என்ன பண்ணிட்டாரு, நான் பாட்டில் வந்து ஜெகன் பேரை போட மாட்டேன்ட்டு எங்கள் சார் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணாங்க. உண்மையிலே போடுங்க சார், சின்ன பையன் தானே, அவன் வளர்ந்துட்டு போட்டு சார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவர் கேட்கல. சார் வந்து நான் ஏன் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லலை, நீங்கள் எனக்கு தெரியும், நான் முதல்ல சொன்னா நீங்கள்லாம் எனக்கு இதெல்லாம் எப்படி அவருக்குன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, நான் எதுக்கு சொல்லலை அப்படின்னா, நான் அந்த பிரச்சனையை பண்ணால் அவர் டிஐக்கு வரமாட்டார், படம் ஃபர்ஸ்ட் காப்பி எடுக்க முடியாது, 15 கோடி ரூபா செலவு பண்ணிட்டு வந்து பிஸ்னஸ் பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அமைதியாக இருந்தேன். இன்னைக்கு கேட்டதுனால உண்மையை சொல்ல வேண்டிய ஆயிடுச்சு. இது வரைக்கும்
இல்ல ஜெகன், இப்போ ஒரே ஒரு கேள்விதான். உங்க பேர் அதுல போடணுங்கிறது உங்களுக்கு விருப்பம் இருக்குல்ல?
நான் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
ஒரு படைப்பாளியோட அதை நீங்க இப்போ சொல்லுங்க. ஒரு ப்ரொடியூசர் நமக்கு உத்தரவாதம் கொடுக்கட்டும். படம் வரும்போது உங்க பேர் வந்து பாடல்னு உங்க பேர் இருக்கட்டும்.
இல்லைண்ணே, அது ப்ரொடியூசர் என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு கட்டுப்படுத்திருக்கேன். ஆனால் இப்போ எனக்கு உங்களுக்கு இப்போ உண்மை தெரிஞ்சு.
இயக்குனரே ஒரு பிரபலமான வார இதழில் பேட்டி கொடுக்குறாரு முன்னாடி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப ஜெகன் பேரு
நான் அண்ணா நான் சொல்கிறேன், உங்ககிட்ட யார்கிட்டயாவது நான் சொன்னா இது வரைக்கும்
இல்ல சொல்லாதனால தான் நாங்க கேட்கிறோம்.
இல்ல இல்ல இல்ல,
இந்த கோபமே எங்க வருதுன்னா, எங்க இந்த மாதிரி தகவலை அந்த இயக்குனர் தானே பதிவு பண்றாரு.
பேட்டி வந்தது இல்ல.
பதிவு பண்ண இயக்குனரே இப்ப வந்து மௌனமா வெளியில போனாருன்னா அது எப்படி ஏத்துக்க முடியும்?
இப்ப இல்ல, இப்ப நீங்களே சொல்லிட்டீங்க எல்லாரும் முன்னாடி. இப்ப நீங்களே சொல்லிட்டீங்கல்ல, நான் எல்லாமே இயக்குனருக்கு தான் எழுதி அனுப்புனேன். ஏன்னா இயக்குனர் ஓகே பண்ணி தான் மியூசிக் டைரக்டருக்கு போகணும். இதுதான் ரூல்ஸ்.
பணம் எடுக்கிறது பிரச்சனை இல்லை, அறிவை தான் எடுக்கக்கூடாது.
பட்டு
அது ரொம்ப அனுமதிக்கவே முடியாது.
ஒரு படைப்பாளியா உங்களுக்கு அங்கீகாரம் வேணுங்கிறது சக பத்திரிகையாளரா நாங்க வந்து இப்ப கோரிக்கை வைக்கிறோம் நிறுவனத்துக்கு.
இல்ல இல்ல, இப்ப உன் பேரே வரலனா கூட ஊர் இருந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு.
இப்ப இதுக்குதான் இல்ல
இல்ல இல்ல, எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு.
இல்ல, அது தயாரிப்பாளர் முடிவு பண்றாருப்பா.
இப்ப இல்ல நீங்க எழுதுன அதாவது
இப்போ பாருங்க, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என் கவனத்துக்கு வந்திருக்குது. நீங்கள் இதை பேசிக்கிட்டு தான் பேசிட்டு போயிட்டு இருக்கோம். இந்த ஃபங்க்ஷன் முடியாது. அதில் இதை நான் ரெண்டும் விசாரித்து என்ன பண்ணணும் நாங்கள் டிசிஷன் எடுக்கிறோம். நான் ஜெயிட்டு பேசிட்டு ரைட்டு பேசிக்கிட்டு பேச முடியும் எடுக்கிறேன்.
நன்றி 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 சார், நன்றி சார், thank you sir.
இல்லை,
எல்லா பாட்டையும்
ஆமாம், ஒரு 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 4 பாட்டு மெயினான பாட்டு. அந்த பாட்டு 3 ஒரு சின்ன சின்ன பாட்டு, 4 4 வரிகள் தான் வரும். அது வந்து ஏற்கனவே சொன்னது தான்.
4 சாங் உங்க சாங்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அதாவது தரணியது அழிந்தாலும் சத்தியம்தான் அழியாதப்பான்னு ஐயா வைகுண்டர் சொல்லுவார். அந்த சத்தியத்துக்கு சாட்சியாக நீங்களாம் இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னால் யாரும் மன வருத்தப்பட்டிருந்தா நான் பாதம் தொட்டு நன்றி மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நன்றி.
Thank you, thank you so much. So.